ஆரணி நாடாளுமன்ற தொகுதி வெற்றி வேட்பாளர் அருமை சகோதரர் கணேஷ்குமார் அவர்கள் உங்களிடம் வாக்கு கேட்டு பேசுகிறார்.
நிற்கும் பொழுது
ஹலோ ஹலோ.
உண்மையிலேயே மருத்துவர் ஐயா அவர்களும் மருத்துவர் சின்னையா அவர்களும் என்னை அழைத்து இந்த தேர்தலிலே நீ அந்த இடத்தில் களமான போகிறாய், சென்று வா வென்று வா என்று அனுப்பிய பொழுது இருந்த மகிழ்ச்சியை விட இந்த நேரத்திலே உங்கள் அனைவரையும் சந்திக்கும் பொழுது உள்ளபடியே சொல்வதற்கு வார்த்தை இல்லாமல் திகைத்து நிற்கிறேன். இந்த மேடையில் அமைந்திருக்கக்கூடிய தலைவர்கள் அத்தனை பேரின் பேச்சையும் கேட்கும் பொழுது நான் உணர்ச்சி வசப்படுவதா இல்ல பேசுவதற்கு வார்த்தை இல்லை என்கின்ற வகையில்தான். ஏன்னா அவ்வளவு காயங்கள் நம்ம மனசுல இருக்கு. இங்க வந்திருக்கக்கூடிய ஒருத்தர் ஒருத்தர் மனசுலயும் அவ்வளவு காயங்களும் அவ்வளவு வேதனைகளும் இருப்பதை என்னால் இங்கே பார்க்க முடிகிறது. உதாரணத்துக்கு சொல்ல வேண்டும் என்று சொன்னால், அதிக விமர்சனங்களை தாங்கிய கட்சி பாரதிய ஜனதா கட்சி. அதிக விமர்சனங்களை தாங்கிய தலைவர் மருத்துவர் ஐயா அவர்கள். அதிக காயங்களை உடைய கட்சிகள் இங்கே அமைந்து கொண்டிருக்கிறார். அமமுகவாக இருந்தாலும் சரி, மரியாதைக்குரிய அண்ணன் ஓபிஎஸ் அவர்களுடைய தலைமையிலான இயங்கக்கூடிய அணியாக இருந்தாலும் சரி, ஐஜேகே கட்சியாக இருந்தாலும் சரி, இருக்கக்கூடிய சட்டப்புலிகள் அமை இயக்கமாக இருந்தாலும் சரி, ஒவ்வொரு இயக்கத்தின் மீதும் நடத்தப்பட்ட தாக்குதல் என்பது ஏற்றுக்கொள்ள முடியாத தாக்குதல். இன்றைக்கு இந்த அணியில் இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய தலைவர்களை எல்லாம் பார்க்கும் பொழுது, வந்திருக்கக்கூடிய பார்க்கும் பொழுது தமிழிலே ஒரு பழமொழி சொல்வார்கள், மதம் கொண்ட யானையை விட ஒரு காயம்பட்ட சிங்கத்தினுடைய தாக்கம் பல மடங்கு ஆபத்தானது என்பதை இந்த நாட்டில் ஆட்சியாளர்களுக்கு உணர்த்துகின்ற தேர்தலாக தேர்ந்தெடுக்கும். அந்த உணர்வோடு தான் இங்கே இந்த மேடையிலே அமர்ந்திருக்கக்கூடிய இந்த கூட்டத்தை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த பகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் அன்புக்குரிய சகோதரர் மதிப்புக்கும் மரியாதைக்குரிய மயிலம் சிவகுமார் அவர்களையும், பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாவட்ட தலைவர் மதிப்புக்கும் மரியாதைக்குரிய அண்ணன் ஏ டி ராஜேந்திரன் அவர்களையும், மதிப்புக்கும் மரியாதைக்குரிய அண்ணன் ஓபிஎஸ் அவர்களுடைய வழிநடத்தல உரிமை மீட்பு குழுவினுடைய இந்த பகுதியினுடைய மாவட்ட தலைவர் மதிப்புக்கும் மரியாதைக்குரிய அண்ணன் என்ன சொன்னார் அவரு, எல்லாரு கூடயும் பாசமா பழகக்கூடியவர், எல்லாரும் அதெல்லாம் நாங்க கத்துக்கிறதுக்கு ஒரு இடம் வேணும்ல. அப்படி எங்கள் ஐயா மருத்துவர் ஐயா சின்னையாவுக்கு பிறகு நேரடியாக என்ன பேசும்போது பார்த்திருப்பீங்க, நின்றுட்டு இருந்தேன், அண்ணா நீங்க உட்காருங்க அண்ணாரு. அவர் வயசு என்ன, என் வயசு என்ன, என்னை அண்ணன் என்று கூப்பிடக்கூடிய அப்படின்னா சொன்னா அந்த பழக்க வழக்கம் பண்பு என்ன மட்டும் இல்லை, பார்க்கிற அத்தனை பேரையும் அப்படிதான் அவர் கூப்பிடுவார். உட்காருது, நான் உங்களுக்கு இடம் கொடுக்குறேன்.
அப்படி இருக்கக்கூடிய நம்முடைய அண்ணன் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர், முன்னாள் ஒன்றிய சேர்மன், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் என்று சொல்லக்கூடிய எந்த தேர்தலில் போட்டியிட்டாலும் மக்களுடைய ஆதரவை பெற்று வெற்றி பெற்றிருக்கக்கூடிய அண்ணன் ஏழுமலை அவர்களுடைய ஆதரவோடு மீண்டும் அடுத்தபடியாக தமிழ்நாட்டிலே ஒரு வரலாற்று புரட்சி. ஏன்னா எல்லாம் சொல்லுவாங்க, இடைத்தேர்தல் வந்தாலே யார் ஜெயிப்பா, ஆளுங்கட்சி தான் ஜெயிப்பாங்கன்னுவாங்க. உண்மையா இல்லையா? பொதுவான கருத்தை ஒரு இறுக்கத்தை உடைத்து காட்டிய ஒரு தலைவர் இருக்கிறார் என்று சொன்னால் அமமுகவினுடைய தலைவர் மதிப்புக்கும் மரியாதைக்குரிய அண்ணன் டிடிவி அவர்களுடைய மாவட்ட செயலாளர் மரியாதைக்குரிய அருமை சகோதரர் நண்பர் குமரன் அவர்களும் அவர்களை அவர்களையும் வரவேற்று, தமிழ் மாநில காங்கிரஸ் மரியாதைக்குரிய அண்ணன், அண்ணன்னு சொன்னாலே பண்புக்கும் பாசத்திற்கும் உடைய ஒருத்தர். நீங்க எங்க வேணாலும் போய் அவரை பாருங்க, எந்த கூட்டத்துல பார்த்தாலும் தோல்ல கை போட்டு பேசக்கூடிய ஒரு தலைவர் மரியாதைக்குரிய ஐயா ஜி கே வாசன் அவர்களுடைய ஆசியோடும், ஐஜேகேவனுடைய மரியாதைக்குரிய ஐயா பாரிவேந்தர் அவர்களுடைய ஆசியோடும், அவருடைய மாவட்ட தலைவர் மரியாதைக்குரிய ஸ்ரீதர் அவருடைய ஆசியோடும், சட்ட புலிகள் அமைப்பினுடைய மரியாதைக்குரிய சத்யராஜ் அவருடைய ஆசியோடும் இங்கே என்னுடன் இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய நம்முடைய மருத்துவர் ஐயாவும் மருத்துவர் சின்னையாவனுடைய மீண்டும் மீண்டும் சொல்கின்ற மரியாதைக்குரிய ஐயாவுடைய சின்னையாவுடைய பாச தளபதிகளாக என் உயிரினும் மேலான பாட்டாளி சொந்தங்களினுடைய ஆசியோடு இந்த இடத்திலே நின்று கொண்டிருக்கும் பொழுது, இந்த தேர்தல் எப்படி டிடிவி அவர்கள் சொன்னமோ அதற்கு அடுத்தபடியாக ஒரு புரட்சியை ஏற்படுத்துகின்ற தேர்தலாகவும், அந்த புரட்சியை இந்த ஆரணி மண்ணிலிருந்து நாம் தொடங்கிய தீர்வோம் என்ற கங்கணம் கட்டிக்கொண்டு இங்கே வந்திருக்கக்கூடிய உங்கள் அனைவரையும் இருகரம் கூப்பி உங்க பாதத்தை வணங்கி நான் மீண்டும் ஒரு முறை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, ஆரம்ப காலம் தொட்டு ஆரம்ப காலம் தொட்டுன்னா அழகாய மரியாதைக்குரிய ஐயா தீரன் அவர்கள் சொன்ன மாதிரி நம்முடைய இலக்கு பத்தொன்பதாம் தேதி இந்த தொகுதியில் மாம்பழம் சின்னத்திற்கு ஒட்டுமொத்தமாக அனைவருடைய வாக்கையும் சேகரிப்பது மட்டும்தான் இருக்க வேண்டும். யோசிச்சு பாருங்க, ஒரு ஆணவ அதிகாரத்தில் மனநிலையில் இருக்கக்கூடிய ஒரு கட்சி, மக்களை ஏமாற்றுகின்ற ஒரு கட்சி, தொடர்ச்சியாக பொய்களையும் புரட்டுகளையும் சொல்லிக் கொண்டிருக்கின்ற கட்சி. எனக்கு முன்னால் பேசியார், என்ன செஞ்சி சட்டமன்ற வேட்பாளராக மரியாதைக்குரிய அண்ணன் ராஜேந்திரன் சொன்னார், வண்ட வண்டியா புழுவானுவா, பொய் சொல்லியே ஏமாத்துவானுவ, மக்களை ஏமாற்றி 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 இன்றைக்கு வரைக்கும் அவர்களை கையேந்துகின்ற நிலைமையில் வைத்துக் கொண்டிருப்பவர்களுக்கு பாடம் புகட்டுகின்ற தேர்தலாக இந்த தேர்தலை நீங்க மாத்தணும்.
அதற்காக தான் இங்க அமைந்திருக்க கூட்டணின்னு பார்த்தீங்கன்னா ஒரு இயற்கையான கூட்டணின்னு சொல்லுவோம். ஒரு நேச்சுரல் அலைன்ஸ் அப்படின்னு சொன்னா யாரும் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் தங்களுடைய வெறியை தீர்த்து கொள்வதற்காக காத்து கொண்டிருக்கின்ற நீங்கள் அனைவரும் இன்றையிலிருந்து நீங்கள் துவங்கி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் வாக்காளர்களை சந்தித்து வாக்கு சேகரித்து மீண்டும் மூன்றாவது முறையாக இந்தியாவின் பிரதமராக மரியாதைக்குரிய நரேந்திர மோடி ஐயா அவர்கள் வந்து அமர்வதற்கு உழைக்க வேண்டும். யோசிச்சு பாருங்க, என்ன பொய்? நரேந்திர மோடி ஐயா வந்தா முஸ்லிம்களுக்கு ஆபத்து. என்ன ஆபத்து சொல்லு? அதெல்லாம் இல்ல ஆபத்து. அத என்ன ஆபத்து? ஆபத்துங்க. அதை என்ன ஆபத்து சொல்லியானா சொல்வதற்கு வாய்ப்பு இல்லை. உடனே சிஏஏ போயிடுவான். சிஏஏனா என்னன்னு கூட தெரியாது அவங்களுக்கு. இந்தியாவினுடைய தலைமை காஜி நேரடியாக வந்து கேட்கிறார், இந்தியாவில் இருக்கிற இஸ்லாமியர்களுக்கு சிஏஏவினால் ஆபத்து வரும் என்று சொன்னால் இங்க யாருமே அமைதியாக இருக்க மாட்டாங்க, ஒரு ஆபத்துமே இங்க இருக்கக்கூடிய முஸ்லிம்களுக்கு இல்லை என்று சொன்ன பிறகும் இங்க திமுக கிளம்பிட்டான். ஒரு ஒரு இஸ்லாமியர் இடத்துலயும் போய் உட்கார்ந்துக்கிட்டு மோடி வந்தா சிஏஏ வந்துரும், இஸ்லாமியர்களுக்கு ஆபத்து வந்துரும். அட பைத்தியகார கூட்டமே! இஸ்லாமியர்கள் மட்டுமல்ல, கிறிஸ்துவர்கள் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த இந்துக்கள் மட்டுமல்ல, இந்த இந்தியாவில் வாழ்கின்ற அனைவர்களுக்கும் பாதுகாவலர் என்று சொன்னால் மரியாதைக்குரிய நரேந்திர மோடி ஐயா அவர்களை தவிர வேறு யாரும் கிடையாது. எத்தனை ஆண்டு காலம் ஏமாத்த போறோம்? எத்தனை ஆண்டு காலம் இந்த மக்களை முட்டாளாக்க போறீங்க? ஏமாற்றுகளையும் புரட்டுகளையும் புது தேர்தல் அறிக்கை, இந்த ஒரு தேர்தல் அறிக்கை தான் ஒட்டுமொத்தமாக இந்த மக்களை அந்த சமூகம் எப்படி நினைக்கிறது என்பதற்கான உதாரணம். யோசிச்சு பாருங்க, கடந்த தேர்தலில் கொடுத்த வாக்குறுதிகள் அத்தனை அப்படியே இருக்கு இந்த தேர்தல் அறிக்கையில. நூறு ரூபாய் சிலிண்டருக்கு குறைக்கிறேன்னு சொன்னாரு, அதுவே பண்ண முடியல. இப்ப ஐநூறு ரூபாய் குறைக்கிறேன்னு சொன்னா யார முட்டாள்னு நினைக்கிறீங்க? யோசிக்கணுமா யோசிக்க வேணுமா? கல்வி கடன் தள்ளுபடி பண்ணியாச்சு, நகை கடன் தள்ளுபடி பண்ணியாச்சு, கூட்டுறவு கடன் தள்ளுபடி பண்ணியாச்சு. இது எல்லாத்தோட அதிகம் மொத்தம் தானுங்க இளைஞர்கள், படிக்கின்ற மாணவர்கள் அவர்களுடைய கல்வி கடனை தள்ளுபடின்னு சொல்ற நீங்களே, அதை சுத்தமா நாமம் போட்டு அனுப்புனீங்க. அத்தனை பேரையும் கடன் தள்ளுபடி கடன் தள்ளுபடின்னு பொய்ய சொல்லி ஏமாத்தி இந்த மக்களை கடன்காரனாக ஆக்கி இன்றைக்கும் உங்களிடம் கையேந்துகின்ற நிலைமையை உருவாக்கி வச்சிருக்கிறீங்க பாருங்க. இதுதான் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சாதனை. உண்மையா இல்லையா? யோசிக்கணுமா யோசிக்க கூடாதா? இன்னும் எத்தனை ஆண்டு காலம்? அப்ப நீ என்ன நினைக்கிற இந்த மக்களை? நான் என்ன சொன்னா என்ன கிடக்கு? இந்த மக்களை எல்லாம் எப்படி நினைக்கிற? அதுவும் சொன்னாங்க ஒரு அமைச்சரை பத்தி, அவங்களுடைய மனநிலையை சிந்திங்க. போய் நின்னா நூறு ரூபா நூறு ரூபா நூறுரூவா நூறுரூவா அப்படியே எல்லாம் கை நீட்டிக்கிட்டு எல்லாம் நிக்கணும். யோசிக்கணுமா? அப்ப என்ன மனநிலை நம்மளை நினைக்கிறாங்க? மானமுள்ள ரோசமுள்ள சோத்துல உப்பு போட்டு சாப்பிடுற யாராக இருந்தாலும் அந்த வேலையை முறியடிப்பதற்கு இன்றைக்கு கங்கணம் கட்டி கொண்டு இன்றையிலிருந்து பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் போராடி இந்த இடத்தில் இந்த கூட்டணியை வெற்றி பெற செய்வது மட்டுமே எங்களுடைய இலக்கு என்று நீங்கள் அத்தனை பேரும் இன்னைக்கு முடிவெடுக்கணும். யோசிங்க, நம்மளை எப்படி நினைக்கிறாங்க, இந்த மக்களை எப்படி நினைக்கிறாங்க? கையேந்துகிற கூட்டமாக, கோஷம் போடுகின்ற கூட்டமாக எத்தனை நாளைக்கு எங்களை கையேந்த வைக்க போறீங்க? யோசிச்சு பாருங்க. ஒரு பக்கம் மரியாதை மரியாதைக்குரிய ஐயா நரேந்திர மோடி சேலத்துல சொல்றாரு, ஊழல் செய்பவர்களையும் ஊழல் ஆட்சியாளர்களையும் நாங்கள் அடியோடு அறுப்போம் என்றார். மறுபக்கம் ஒருத்தர் டிவியில பேட்டி கொடுக்கிறார், திமுகவை ஒண்ணுமே பண்ண முடியாது. அப்ப நீயே ஒத்துக்கிற, ரைட்டா? அப்ப இவ்வளவு பெரிய ஊழல் கட்சி எதுன்னு நீங்களே ஒத்துக்கிறீங்க. பதில் என்ன சொல்லணும்? நாங்க ஊழல் செய்யலன்னு தானே சொல்லணும். நாங்க எங்கேயுமே ஊழல் செய்யலன்னு தானே சொல்றோம். இங்க இருக்கிறவங்க அத்தனை பேர்கிட்ட கேளுங்க, வந்திருக்கிறவங்க. ஏன்னா ஏறாத இடம் கிடையாது. ஒரு ஆயாமா வேலையை போய் இலவசமா வாங்கிட்டு வாங்கலாம் பார்ப்போம், ஊழல் இல்லைன்னு ஒத்துக்கிறோம். ஒரு அமைப்பாளர் வேலையை போய் வாங்கிட்டு வாங்கலாம் இலவசமா, ஊழல் இல்லைன்னு ஒத்துக்கிறோம். நூறுரூவா நூறுரூவா கொடுக்குறாரு ஐயா, இந்த நூறுரூவா வேணாம், என் பிள்ளைக்கு ஒரு வேலை ஒண்ணு வாங்கி கொடுங்க, இந்த பிள்ளைக்கு இலவசமா அமைப்பாளர் வேலையோ ஏதோ ஒரு வேலை கொடுங்கன்னு கேளுங்க. கேட்டு செஞ்சுட்டா நாங்க கூட்டணியிலே போட்டி போடலையா, விலகிடுறையா? முடியாதுல்ல. அப்ப யாரை ஏமா யார் வீட்டு காசு அங்க கொள்ளடிச்சிட்டு எங்க கொண்டு வந்து இங்க திருப்பி கொடுத்துக்கிட்டு இருக்கிறீங்க? எப்படிப்பட்ட ஒரு மனநிலை இந்த மக்களை நீங்கள் ஏமாற்றிக் கொண்டிருக்கிறீர்கள் என்பதையெல்லாம் சிந்தித்து இந்த தேர்தலில் நாம் அனைவரும் மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன், ஒரு மாற்றத்தை இந்த இடத்திலிருந்து துவங்க வேணும். ஏன்னா எல்லாம் தனித்தனியா போட்டியிட்டு பார்த்துட்டோம் பார்த்துட்டோமா இல்லையா? பாட்டாளி மக்கள் கட்சி தனியா போட்டிட்டுருச்சு, பாரதிய ஜனதா கட்சி தனியா போட்டிட்டுட்டோம், அமமுக தனியா போட்டிட்டுட்டோம். மரியாதைக்குரிய அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் தர்ம யுத்தமே நடத்தி இந்த மக்களுக்கான ஒரு விழிப்புணர்வையும் வீழ்ச்சி வீழ்ச்சியிலிருந்து அவர்களை மீண்டெடுப்பதற்கான முயற்சியை மேற்கொண்டு விட்டார்கள். ஆனா என்ன, நெல்லிக்காய் மூட்டை மாதிரி தனித்தனியா இருக்கும்பொழுது நம்மளை யாரும் கண்டுக்கல, நம்மளை பெருசா யாரும் பேசல. இன்றைக்கு அனைவரும் ஒரு அணியில் திரண்டு நிற்கும் பொழுது எதிரணியில் இருப்பவர்கள் அத்தனை பேருக்கும் ஒரு மிரட்டல் வந்திருக்கு இல்லையா? அந்த மிரட்டலை உண்மையாக்க வேண்டும் என்று சொன்னால், இங்கே இருக்கின்ற அனைவரும் அதிகாரத்திற்கு வர வேண்டும் என்று சொன்னால், மீண்டும் உங்கள் பாதங்களை தொட்டு இரு கரம் கூப்பி வருகின்ற தேர்தலில் மாம்பழம் சின்னத்தில் நீங்கள் அனைவரும் வாக்குகளை சேகரித்து தேசிய ஜனநாயக கூட்டணியில் மீண்டும் மூன்றாவது முறையாக மரியாதைக்குரிய ஐயா நரேந்திர மோடி அவர்கள் இந்த நாட்டின் பிரதமராக்குவதற்கு நீங்கள் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று இருகரம் கூப்பி உங்கள் பாதத்தை தொட்டி வணங்கி தைரியமாக ஓட்டு கேட்போம், வென்றெடுப்போம். மீண்டும் ஒரு முறை ஒரு புரட்சியை இந்த ஆரணி மண்ணில் துவங்குவோம் என்று கூறி நன்றி கூறுகிறேன். நன்றி.
தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி வேட்பாளர் அருமை சகோதரர் கணேஷ்குமார் எக்ஸ் எம்எல்ஏ ஆதரித்து சிறப்புரையாற்ற வந்துள்ள அண்ணன் பிஜேபி மாவட்ட தலைவர் ஏ டி ராஜேந்திரன், அமமுக மாவட்ட செயலாளர், அதே போல்.